சார் கொஞ்சம் சைட் சைட் அரசாங்கம் சார் கொஞ்சம் சார் டாக்டர் சாரே மறைக்கிறார்.
கனல் ராமலிங்கம் அவருடைய பட திறப்பு விழா மற்றும் புகழஞ்சலி நினைவேந்தல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு எனக்கு முன்பு பேசி அமர்ந்த கட்சியின் கௌரவ தலைவர் மரியாதைக்குரிய திரு GK மணி அவர்களும், இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட செயலாளர் அரசாங்கம் அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட செயலாளர் வெங்கடேசன் அவர்கள், என் முன்னால வாங்க, சமுதாயத்திற்கு நான் விடுதலை பெற்று தருகின்றேன் என்று யாரும் இங்க மேடையில் இருக்கிறவங்க யாரும் நான் எம்எல்ஏ ஆவேன், எம்பி ஆவேன், அமைச்சர் ஆவேன்னு யாரும் எதிர்பார்க்கல. ஏன் கூப்பிட்டாரு? எல்லாம் போகணும். நோக்கம் என்ன? இந்த சமுதாயம் முன்னேற வேண்டும். ஒரே நோக்கம். 80களிலே வன்னியர் சங்கத்தை தொடங்கினார் ஐயா அவர்கள். அதுக்கு முன்பு வன்னியர் சங்கத்தை எத்தனையோ பேர் நடத்தினார்கள். வன்னியர் மகா சங்கம் காங்கிரஸ் கட்சி இந்தியாவிலே தொடங்குவதற்கு முன்பாக வன்னியர் மகா சங்கத்தை தொடங்கினார்கள் 1885ல. காங்கிரஸ் கட்சி 1887 தான் தொடங்கினாங்க. ஆனால் அதற்கு 2 ஆண்டுக்கு முன்பு வன்னியர் மகா சங்கத்தை தொடங்கினார்கள் நம் முன்னோடிகள். இந்த மாநாட்டிலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள், மிகப்பெரிய ஒரு மாநாடு, உலகம் போற்றுகின்ற ஒரு மாநாட்டை நாம் நடத்தினோம். உலகம் போற்றுகின்ற மாநாடு என்றால் உலகத்தில் அமெரிக்காவிலிருந்து ஐரோப்பிய, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளிலிருந்து இன்றைய வரை அலைபேசி, தொலைபேசி எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. இப்படி ஒரு மாநாடு யாரும் நடத்தியது கிடையாது என்று. இவ்வளவு பெரிய மாநாடு. அந்த மாநாட்டிலே உங்களுக்காக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய கனல் ராமலிங்கம் அவர்களை போன்றவர்கள் எந்த அளவுக்கு அந்த காலத்திலே உழைத்தார்கள் என்று, அவர்களுக்கு முன்னோடிகள் எந்த காலத்தில் எப்படி உழைத்தார்கள் என்று. எனக்கு அது வருத்தம் இருக்கிறது. ஐயா கனல் ராமலிங்கம் அவர்கள் மொரப்பூர் தொகுதியிலே 96 போட்டியிட்டார். மிகப்பெரிய அளவில் வாக்குகள் பெற்றார். அதில் வெற்றி பெற முடியும். அவரும் ஒரு எம்எல்ஏ இல்லை எம்பியா இருந்தால் எனக்கு ஒரு சந்தோஷமா, ஒரு மகிழ்ச்சியா இருந்திருக்கும். ஆனால் அந்த காலத்தில் யார் யார் உழைத்தார்களோ அவர்கள் இன்று பதவியில் இருக்க வேண்டும். அதுதான் இயற்கை நீதி, நேச்சுரல் ஜஸ்டிஸ். அதுதான்.
ஆனால் தொடர்ந்து ஐயாவுடன் இணைந்து இவ்வளவு காலமாக எத்தனை பேர் யார் யார் அந்த காலத்தில் உழைத்தார்களோ அவர்களுக்கு நான் பார்த்து பார்த்து ஒரு சட்டமன்றமோ ஒரு நாடாளுமன்றமோ அல்லது ஏதாவது ஒரு வணிகமோ கேஸோ ஏதோ ஒன்று பண்ணணும் நோக்கத்தில் இல்லை, அந்த பிள்ளைங்களுக்கு ஏதாவது MBBS ஏதாவது ஒன்று பண்ணணும்னு அப்போதுலேருந்து பண்ணிட்டு இருக்கிறோம். நான் பண்ணதெல்லாம் வெளியில ஒரு செய்தி கூட நான் வெளியில சொல்ல மாட்டேன். நான் அப்படிப்பட்டவன் தான். நான் உங்களை எது செஞ்சு அது செஞ்சு நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன். ஆனா என்னுடைய கடமை, உழைத்தவர்கள் நிச்சயமாக அவர்கள் முன்னுக்கு வர வேண்டும், அவர்கள் அங்கீகாரம் கிடைக்க வேண்டும், அதான் நோக்கம். ஐயா அவர்கள் வன்னியர் சங்கத்தை தொடங்கினார் என்பதில் வன்னியர் சங்கம் 9 ஆண்டு காலம் வன்னியர் சங்கத்தை நடத்தினார். 9 ஆண்டு காலத்தில் எத்தனையோ போராட்டங்களை நடத்தினார். ரயில் மறியல், சாலை மறியல், பட்டநாமம், தூக்கு கயிறு, என்ன எதுக்கு எங்களுக்கு தனி ஒதுக்கீடு கொடுங்கன்னு கொடுக்கல. ஒருவேளை அப்போ கொடுத்துருந்தாங்கன்னா கட்சி தொடங்குவதற்கு நமக்கு அவசியமே கிடையாது. கட்சி எதுக்கு நம்ம தொடங்குறோம்? நீங்க வன்னியர் சங்க சமுதாயத்துக்கு நீங்க இடஒதுக்கீடு கொடுத்தீங்கன்னா கட்சிக்கு அவசியமே கிடையாது. ஐயா கட்சி தொடங்கிருக்க மாட்டார். கட்சி தொடங்குவதற்கு முன்பு பாத்தீங்கன்னா முதல்ல வன்னியர் சங்கம், அடுத்தது சாமுசா சமூக முன்னேற்ற சங்கம், மூணாவது தான் கட்சி தொடங்குறார். ஏன்? சரி, உங்ககிட்ட கேட்டு பார்த்துட்டோம், போராடி பார்த்துட்டோம், ஆனா இவங்க அதை கொடுக்கல. பிறகு சரி நம்ம ஒரு கட்சி தொடங்கி நம்ம ஆட்சிக்கு வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்கணும், எல்லா மக்களுக்கும் நியாயமா நம்ம கொடுப்போம். அந்த நோக்கத்துக்கு தான் 89ல ஐயா கட்சி தொடங்கினார். இன்னைக்கு கூட எனக்கு முன்பு பேசினாங்க, நம்முடைய லட்சியம் என்ன, அன்புமணி முதலமைச்சர் ஆகணும். அது இல்லை, நம்ம லட்சியம் என்ன, இந்த சமுதாயத்துக்கு தனியா இடஒதுக்கீடு வரணும், சமுதாயம் முன்னேறணும், தமிழ்நாடு முன்னேறணும், தமிழ்நாட்டை தனிப்பெரும் சமுதாயம் இந்த சமுதாயம், இந்த சமுதாயம் முன்னேறினா தமிழ்நாடு முன்னேறும், அதான் லட்சியம். தமிழ்நாடு முன்னேறணும்னா இந்த சமுதாயம் முன்னேறணும், அதான் லட்சியம். அது எப்படி நடக்கும்? நடக்கும் ஆட்சி அதிகாரம் இருந்தால் தான் நடக்கும். இல்ல நம்ம சங்கமா வச்சிருந்துருக்கலாம். வன்னியர் சங்கமா இருந்ததுன்னா ஐயா எங்களுக்கு கொடுங்க ஐயா, ஐயா நாங்க போராட்டம் பண்ண முடியும், கடிதம் கொடுக்க முடியும், பெட்டிஷன் கொடுக்க முடியும், அவ்வளவுதான் கொடுக்க முடியும். கட்சி பிறகு தொடங்கி பிறகுதான் சட்டமன்றத்தில் போய் பேச முடியும், போய் கேட்க முடியும். அதனால்தான் கட்சி தொடங்கி இதற்கு பிறகு நம்ம ஆட்சி அதிகாரம் நமக்கு வேணும். அதற்கு நாம் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இந்த மாநாட்டில் எவ்வளோ பேர் வந்தீங்க. அதாவது அது சொன்னல, வங்கக்கடலா இது நம்முடைய சிங்கக்கடலா?
இதுவரை தமிழ்நாட்டில் எந்த கட்சியோ எந்த இயக்கமோ இது போன்ற ஒரு மாநாட்டை நடத்தியது கிடையாது. இனியும் நடத்த முடியாது அவர்களால். எனக்கு அது ஒரு வருத்தம் என்னன்னா, அதுல கிட்டத்தட்ட 40 விழுக்காடு நம் சொந்தங்கள் உள்ள வர முடியும். எவ்வளவு அமைதியா, இதான் ராணுவ கட்டுப்பாடு. வேற யாராலும் பண்ண முடியுமா? அது வேற எந்த கட்சியால் பண்ண முடியுமா? என் தம்பிங்க, என் அண்ணன்கள், என் தங்கைகள் காலையில 8 மணி 9 மணிக்கெல்லாம் வந்து அங்க உட்கார்ந்துக்கிட்டு அமைதியா உட்கார்ந்துக்கிட்டு நிகழ்ச்சி 7-8 மணி நேரம் உட்கார்ந்துட்டு 10 மணிக்கு மேல கிளம்பான். எந்த கட்சியாவது நடக்க முடியுமா? யாராவது இப்படி செய்ய முடியுமா? முடியாது. இதுல என்ன பியூட்டினா என்ன இதுல அவனே செலவு பண்ணி அவனே போட்டு காசை போட்டு பஸ்ஸை போட்டு சாப்பாடு 3 வேளைக்கு அவனே எடுத்து வந்து குடிக்கிற தண்ணி எடுத்துட்டு வந்து காலையில 4 மணிக்கு அங்க இருந்து போறான், டிராபிக் ஜாம்ல போறான். எவ்வளவு பொறுமை. இது வேற எந்த கட்சியாவது 2 மணி நேரத்துக்கு மேல யாராவது உட்காருவாங்களா மற்ற கட்சி மாநாட்டுக்கு? ஏன் கூட்டிய கூட்டம் அதெல்லாம். நம்ம கூட்டம் கூடிய கூட்டம், அவங்களாவே கூடிய கூட்டம். மத்தெல்லாம் 10 ரூபாய் 100 ரூபாய் 500 ரூபாய் குவார்டர் பிரியாணி சாப்பாடு இல்லைன்னா அவன் வரமாட்டான். 2 மணி நேரம் உட்காந்துட்டு பார்ப்பான், ஐயோ எனக்கு எல்லாம் கை நடுக்குது போகணும். மற்ற கட்சி மற்ற இயக்கம் இங்க உட்காந்துருக்கான். 10 மணி ஐயா பேசி முடிக்கிறார், உட்காந்துருக்காரு. இதாயா இதாயா ரத்தம், இதான் ரத்த பாசம், இதான் ரத்த பந்தம், இதாயா நம்ம குடும்பம், இதான் நம்ம குடும்பம். இது குடும்ப விழா. யார் யாரோ பேசி பார்த்தாங்க, யார் யாரோ என்னென்னமோ என்ன இப்படி இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்க. அந்த கடற்கரையில ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நம் சொந்தக்காரங்க முன்னோடிகள் எல்லாம் அங்க கூடி சாப்பாடுலாம் எடுத்து வந்து அந்த சித்ரா பௌர்ணமி இப்போ அங்க மகிழ்வோடு பேசிட்டு போவாங்க. அதானே நம்ம பண்ணோம், இதான் நம்ம பண்ணோம். அது மட்டும் இல்ல, என் தம்பிகளை இப்ப இருக்கிற 20 வயசு 30 வயசு முன்னெல்லாம் நமக்கு வரலாறு தெரியும். எங்க இருந்து வந்தோம், எதுல இருந்து வந்தோம் சொல்ற விதத்துல சொன்னாதான் அவனுக்கு புரியும். சொல்ற விதத்துல சொல்லணும். அதான் செஞ்சாங்க முன்னோடிகள். எவ்வளவு வள்ளல்கள் சமுதாயத்துல இருந்தாங்க. அவங்களுக்கு நம்ம ஏன் அதை போட்டு காமிச்சவங்களுக்கு நீங்க தெரியணும், உங்க பிள்ளை உங்க பேர பசங்க வரலாறு தெரிஞ்சாதான் அந்த எந்த இடத்துல நீங்க எங்க இருந்து நீங்க வந்தீங்க, எங்க இருந்து நீங்க வந்தீங்க, அதை நீங்க எல்லாம் ஒவ்வொரு பெருமையா நீங்க பார்க்கணும். வரலாறு தெரியலன்னா அப்புறம் அது வாழத்து வேஸ்ட். அதுக்காக தான் இவ்வளவு செஞ்சது, அந்த வரலாறு எல்லாம் செய்தது. நீங்க எல்லாம் அதெல்லாம் கிடையாது. என்னுடைய not my subordinates, you are my colleagues. அப்படின்னா நம்முடைய இலக்கை எட்டுகின்ற நபர்கள் கொலீக்ஸ். அதான் என்னுடைய மனசுல இருக்கு. அப்படி சொல்லிதான் எல்லாமே செய்ய முடியும். இல்ல நான் பெரியவன் நீ பெரியவன் அதெல்லாம் இல்லை. தட்டி கொடுத்துதான் எல்லாம் பண்ணி இன்னைக்கு வெற்றி யாரு? உங்களால தான் வெற்றி வந்தது.
ஒரு மாநாட்டை மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்ற நாம் ஏன் அடுத்த ஆட்சிக்கு வர முடியாதா? திட்டமிட்டு வர முடியாதா என்ன? இப்ப கேட்பாங்க, உங்க மாநாடு வேற ஆட்சி வேற, எல்லாம் எங்களை நாங்க பார்த்துட்டோம், எல்லாம் தெரியும் எங்களுக்கு எப்படி செய்யணும்னு. ஒரே ஆண்டுல தமிழ்நாட்டுல மாற்றம் முன்னேற்றம் சொல்லி ஊர் ஊரா போய் மாத்தணும் இல்ல, மனசை மாத்தணும் இல்ல, இப்ப செய்ய முடியாதா என்ன? என்னையா நாங்க கேட்டோம்? இந்த பிள்ளைங்களுக்கு படிப்பு கூட வேலை கூட அதான் கேட்டோம். அதுதான் தப்பு. அதுக்காக நாங்க கூடணும். எவ்வளோ அந்த மாநாட்டில் எவ்வளோ தடைகள், எவ்வளோ இடைஞ்சல்கள், தூக்கம் இல்லை எனக்கு, நிம்மதியில தூக்கம் இல்லை. எவ்வளோ தடைகள் வந்து ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு கட்டத்திலும் தடைகள் வந்து. ஆனாலும் இந்த மாநாட்டை நடத்தி ஆகணும், வெற்றிகரமா நடத்த எல்லாம் உள்ள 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 வச்சு கேஸ் போட்டாங்க. 4 கேஸ். கடைசியில அந்த ஒரு கேஸ் என்னன்னா, 36 வருஷத்துக்கு முன்னாடி போராட்டம் பண்ணோமா, அப்போது மரம் வெட்டினாங்களாம், அதுக்காக மாநாடு இப்ப நடத்தக்கூடாதான். என்னய்யா இது? சாலை மறியல் அப்போ வந்து மரத்தை வெட்டினாங்களாம், அதனால இப்ப மாநாடு நடத்தக்கூடாது கேஸ். இன்னொரு கேஸ் என்ன, 2013 12 ஆண்டுகளுக்கு முன்பு கலவரம் வந்துச்சா? எங்கேயா கலவரம் வந்துச்சு? மகாபலிபுரத்துல எங்க கலவரம் வந்துச்சு? மரக்காணத்துல வந்தது. ஆனா மரக்காணத்துல கலவரம் வந்து யாரால வந்தது? பாதிப்பு யாரு? நம்ம தான் பாதிப்பு. நம்ம பிள்ளைங்க கிட்டத்தட்ட 6 பேர் கொலை செய்யப்பட்டாங்க. அவன் தான் கொலை செஞ்சான்னு நீதிமன்றத்தில் தீர்ப்பை கொடுத்துட்டாங்க. அவன் யார் யார் கலவரம் பண்ணா? எல்லாம் பாவம் ஒரு பக்கம், பழி ஒரு பக்கம். நீ எவ்வளவு காலமா இதை ஏற்றுப்ப? அதனாலதான் நான் தொடர்ந்து உங்ககிட்ட சொன்னேன், டேய் தம்பிகளா அமைதியா வாங்கடா சொன்னா இல்லையா? தொலைக்காட்சியிலையும் ஜூம் மீட்டிங்லையும் ஒரு சின்ன பிரச்சனை வரக்கூடாதுடா. யாராவது ஒண்ணு தகராறு பண்ணாலும் அமைதியா இருந்துட்டு போடா. இப்ப நீ காட்டுறது வந்து நீ சத்திரியனா சாணிக்கேனா மாநாடு முன்னாடி பண்ணணும், அமைதியா இரு, விவேகம் தான் வேணும். வேகம் அப்புறம் பார்த்துக்கலாம், நேரம் வரும். வேகம் வரப்போ எப்போ நீங்க வேகமா இருக்கணும்னு அப்போ நான் சொல்றோம், அப்போ வரும் வேகம், வரும், நேரம் வரும். நமக்கு வேலை நடக்கணும். எனக்கு என்னன்னா அடுத்தடுத்த ஆண்டுகள் நடத்தணும், மாநாடு நடத்தணும். ஒரு சின்ன பார் 36 வருஷத்துக்கு முன்னாடி சம்பவத்தை எடுத்துட்டு மாநாடு நடத்தணும்னு கேஸ போடுறான். ஆனா இதுல ஒரு சின்ன சம்பவம், ஒரு சின்ன அசம்பாவிதம் எதுவுமே இல்லை. அதான்டா என் தம்பி, அதான்டா என் அண்ணன், என் தங்கச்சி கூட ஒன்று சொன்னா அப்படியே கட்டுப்பாடு, ராணுவ கட்டுப்பாடு, கட்டுப்பாடு, அது உணர்வாடு, அவ்வளோ உணர்வோடு அவங்களே வந்து செலவு பண்ணி வந்ததெல்லாம். இதெல்லாம் எந்த கட்சி எந்த இயக்கம் இந்தியாவில் நான் சேலஞ்சு பண்றேன், யாராலும் இந்தியாவில் பண்ண முடியாது. இவ்வளோ வந்து பொறுமையா வந்து எவ்வளோ காலமா காத்து காத்து அதே நேரத்தில் உங்களுக்காக எல்லா ஏற்பாடுகளும் நாங்கள் ஒன்று ஒன்று திட்டமிட்டு ஒன்று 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 செஞ்சு முடிச்சோம், ஒன்று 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 செஞ்சு முடிச்சோம்.
அதனால இதெல்லாம் ஏன்னா நம்ம சொல்லணும். ஏன்னா அதுக்கப்புறம் மாநாடு முடிச்சு சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்னைக்கெல்லாம் நம்ம மாநாடை பத்தி பெருமையா நம்ம பேசிட்டு இருக்கோம். யாரும் நடத்தாத மாநாடு. அடுத்து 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 இவ்வளோ நம்ம கூட்டம், இவ்வளோ நிகழ்ச்சிகள், இவ்வளோ வரலாறு யாரும் பண்ண முடியாது. இவ்வளோ செய்திகளை நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆனா இந்த நேரத்துல சில என்னுடைய தம்பிகள்லாம் இந்த பதிவு போடுறான், அந்த பதிவு போடுறான். இவன் நம்ம எதிரி நமக்குள்ள இல்லையா? நம்ம எதிரி ஆளுங்கட்சி திமுக நமக்கு இடஒதுக்கீடு கொடுக்கல, அவங்க தான் நம்ம எதிரி. இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் நினைச்சிருந்தாருன்னா இன்னைக்கு 2 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த சமுதாயத்தை தனியா இடஒதுக்கீடு கொடுத்திருக்க முடியும். ஏன் கொடுக்கல? இதுக்கு நீங்க கணக்கெடுப்பு நடத்த வேண்டாம், சாதி வாரி கணக்கெடுப்போ சர்வே எதுவும் நடத்த வேண்டாம். உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கிட்டத்தட்ட எவ்வளவு நாள் தெரியுமா? உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வந்து 1150 நாள். மாநாடு அப்போ 1136 நாள், இன்னைக்கு 1150 நாள் ஆயிடுச்சு. இவ்வளவு காலமா உச்சநீதிமன்றம் தீர்ப்பு என்ன கொடுத்தாங்க? தமிழ்நாட்டுல வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது, தரவுகளை சேகரித்து கொடுங்கள். ஏன் தரவுகள் சேகரிக்க முடியாதா? உங்களுக்கு தான் பிற்படுத்தப்பட்ட ஆணையம், பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் புதுசா அமைச்சிங்களே, கெசட் நோட்டிபிகேஷன் பண்ணீங்களே, 3 மாதத்திற்குள் தரவுகளை சேகரிக்கணும் சொன்னீங்களே, அது கொடுத்துருக்கலாமே, ஏன் கொடுக்கல? கேட்டா அதுக்கு பிறகு 2 ஆண்டுகளுக்கு பிறகு எத்தனையோ முறை பார்த்தோம், அவரை பார்த்து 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 சந்திச்சோம், கெஞ்சணும், கதறணும். ஐயா பார்த்தார், கெஞ்சினார், கொடுக்குறேன் ஐயா, கொடுக்குறேன் ஐயா, என்கிட்ட கொடுக்குறேன், கொடுக்குறேன், நிச்சயமா கொடுக்குறேன். இப்ப மனசு வேணும் இல்ல. ஏன் நாங்க என்ன பாவம் பண்ணோம்? சமுதாயம் என்ன பாவம் பண்ணுச்சு? சட்டம் இருக்கு, தீர்ப்பு இருக்கு, தரவுகள் இருக்கு, சட்டம் எல்லாமே இருக்கு, மனசு இல்லை உங்களுக்கு கொடுக்கறது. பிறகு ஒரு ஒரு சொல்லு, நாங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி பிறகுதான் நாங்க வன்னியர்களுக்கு கொடுக்க முடியும். ஏன் இதை 3 ஆண்டுக்கு முன்பு சொல்ல வேண்டியதானே? நாங்க போய் பார்த்தோமே, அப்பயே சொல்ல வேண்டியதானே? எங்க ஐயா பார்த்தாரு சொல்ல வேண்டியதானே? சட்டமன்றத்தில் கேட்டோமே சொல்ல வேண்டியதானே? இப்ப திடீர்னு 3 ஆண்டுகளுக்கு பிறகு நான் கணக்கெடுப்பு நடத்தினா தான் கொடுக்க முடியும். அந்த கணக்கெடுப்பு நடத்த எங்களுக்கு அதிகாரம் இல்லை, அது ஒரு பொய்யும். தெலுங்கானால முடிச்சு, ஆந்திராவில பண்ணிட்டாங்க, கர்நாடகாவில் முடிச்சிட்டாங்க, ஒரிசாவில பண்ணிட்டு இருக்காங்க, பீகார்ல முடிச்சுட்டாங்க. அதை யார் பண்ணுங்க? சர்வே தான் கேட்கிறோம், சென்சஸ் கேட்கல. சர்வே பண்ணி 2 மாதம் தான் ஆகும் தமிழ்நாடு, 2 மாதம். அது பண்ணி கூட நினைச்சாருன்னா பண்ணி 2 மாதத்துல கொடுத்துட்டு போலாம். நான் பண்ண மாட்டேன், பண்ண மாட்டேன். மனசு அதை பேசுங்கடா. உங்களுக்குள்ள பதிவுலாம் போடாதீங்க. எல்லாம் நம்ம ஒரே குடும்பம். இந்த மாநாடை பத்தி பெருமையா பண்ணுங்க. யார் நம்ம ஏமாத்தினாலும் அதை பண்ணுங்க, போதும். நமக்குள்ள இதெல்லாம் இவங்க போடுறது அவங்க போடுறது அதோட இன்னையோட எல்லாத்தையும் நிறுத்து. நம்ம இலக்கு எவ்வளவு இருக்கு. ஒவ்வொரு ஒரு படி ஏறனா 10 படி நம்மளை பிடிச்சி இழுக்கிறாங்க. ஒவ்வொரு கட்டத்திலையும் நம்ம மட்டும்தான் போகக்கூடாது, நம்ம மட்டும்தான் முன்னேறக்கூடாது, வேற எல்லாம் போகலாம். நம்ம என்ன அடியாள் தான் அவங்களுக்கு. மற்றவங்களுக்கு பிரச்சனைனா நம்மளை கூடுவோம். ஐயா நீங்க தான், நீங்க வந்தா பிரச்சனை தீரும். நம்ம போவோம். எந்த ஏன் சத்திரியன் அங்கே போய் எல்லாம் போய் நின்று நாளைக்குள்ள போய் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து பிரச்சனையை தீர்த்து அடி வாங்கி கேஸை வாங்கி எல்லாம் உள்ள போய் வெளில வந்த உடனே எலெக்ஷன் வந்ததுன்னா எவ்வளோ ஓட்டு போடுவான்? 0. முடிஞ்சு போச்சு. இதுதான் காலங்காலமாக நடக்கும். பெருமையாக பேசுவாங்க. நீ நான் ஐயா, விழித்துக் கொள்ளுங்கள், விழித்துக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நம்முடைய கனல் ராமலிங்கம் அவர்கள் அதே போன்ற ஐயா அந்த காலத்தில் யார் யார் கூப்பிட்டாலும் எல்லாம் கூட எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. சமுதாயத்துக்காக எத்தனை போராட்டம், எவ்வளோ பேர் உயிர் நீத்தார்கள், எவ்வளோ பேர். நான் முதல் முதல் வன்னியர் சங்க மாநாட்டில் என்ன எப்போ தெரியுமா கலந்துக்கிட்டேன்? நான் கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு முன்பு பாண்டிச்சேரியில் ஒரு மிகப்பெரிய மாநாடு நடந்தது. அப்போ அந்த SSS தொடங்குறது வந்து என்னுடைய மாமனார் கிருஷ்ணசுவாமியும் என்னுடைய தங்கச்சியுடைய மாமனார் ராஜசேகர், டாக்டர் ராஜசேகர், அப்போ அவங்க தொடங்கினாங்க. அவங்க அதில் நாங்கள் குடும்பமாக அப்படிலாம் கலந்துட்டு இருப்போம். ஐயா எங்களை கூட்டிகிட்டு போவார், கலந்துட்டு போவோம். என் ரத்தத்தில் இருக்கு இந்த சமுதாயம் முன்னேறணும், இதுக்காக தான் நானும் இருக்கிறேன். நீங்க முன்னேறணும், நீங்க படிக்கணும், வேலைக்கு போகணும், உங்க பிள்ளைங்க நல்லா சந்தோஷமா இருக்கணும், நான் இருக்கிறோம். நான் முதல் முதல் கொடி கட்சி கொடி ஏற்றுனது நம்ம கார்த்தி இருக்கிறார் சேலத்தில் ஏற்ற வச்சார். எப்போ? 27 ஆண்டுகளுக்கு முன்பு. 27 வருஷமா நானும் உழைச்சிட்டு தான் இருக்கிறேன், உயிரை கொடுத்து வேலை செஞ்சு தான் இருக்கிறேன். என்ன நீங்க முன்னேறணும், சமுதாயம் முன்னேறணும். வேற எதுக்கு எனக்கு என்ன பதவி பொறுப்பு எல்லாம் நிச்சயமா எனக்கு கிடையாது. ஒரு இலக்கு நம்ம வந்துட்டோம், இலக்கு அடையணும். இப்ப இருக்கிற தம்பிகளுக்கு சரியா தெரியல. நானும் ஐயா எல்லா கிராமத்துக்கும் போயிருக்கிறார். ஐயா கிட்ட யாரும் கிட்ட நெருங்க முடியாது.
நான் இன்னைக்கு பார்த்தா 78 சட்டமன்ற தொகுதிகளில் நான் அத்துணை கிராமத்திலையும் நான் கொடியேற்றிருக்கிறேன். 78 சட்டமன்ற தொகுதியில அனைத்து கிராமத்திலையும் நான் கொடியேற்றிருக்கிறேன். 20 ஆண்டு, 25 ஆண்டு, 22 ஆண்டுகள். நான் வரப்போ தர்ம வேலுசாமி தர்ம இந்த மாவட்டத்தில் இல்ல, இப்படி போய் ஒவ்வொரு கிராமத்திலும் தருமபுரி 5 தொகுதியிலையும் எங்க எல்லா கிராமத்திலையும் நான் கொடியேற்றின கல்வெட்டு இருக்கும். இங்க மட்டும் கிடையாது. PK ராசாக்கு ஒரு நாள் ஒரே நாள்ல 120 கோடி, அடுத்த நாள்ல 120 கோடி ராசா. ராத்திரி பவானி தொகுதியில ஞாபகம் இருக்கு. ராத்திரி விடிய காலையில 3 மணிக்கு போறேன். எப்போ விடிய காலையில 3 மணிக்கு போறேன் பவானி தொகுதியில. அப்படியே ஒவ்வொரு 1000 1500 பேர் பெண்கள் ஆண்கள் படுத்துட்டு இருக்கேன். ஏன்னா காலையில இருந்து ஏற்றிட்டு இருக்கிறேன் நான், நேரம் இல்லை, ஏற்றிக்கிட்டே போறோம், ஏற்றிக்கிட்டே போறோம். 3 மணிக்கு போனா பட்டாசு வச்சுன்னு அப்படியே அப்படியே ஊர் அப்படியே உட்காருது. அந்த மாதிரி நான் என் வாழ்க்கையில எங்கேயும் நான் பார்த்தது கிடையாது. அந்த 3 மணிக்கு, இப்பெல்லாம் 10 மணிக்கெல்லாம் முடிச்சிடணும். நல்ல வேலை இல்லை, விடிய விடிய விட்டுட்டு இருப்பாங்க. அப்போ அதெல்லாம் கணக்கெல்லாம் கிடையாது, எல்லாம் போய் உட்காந்து பண்ணிட்டு ஏற்றிட்டே இருந்தோம். எவ்வளோ பண்ணணும். ஏன் ஐயா சொன்னாரு, நம்ம செஞ்சோம் சமுதாயத்திற்காக, உங்களுக்காக. இனி நம்ம செய்ய போறோம். வந்துட்டோம் இங்க ஐயா வழியில நம்ம வந்துட்டோம், எல்லாம் வந்திருக்கிறோம். ஐயாவுடைய கொள்கைகள், ஐயாவுடைய லட்சியங்களை நம்ம நிறைவேற்றுவோம். ஐயா எதுக்கு இந்த இயக்கத்தை தொடங்கினார், அந்த கொள்கைகள், அந்த லட்சியங்கள் நிச்சயமாக நம்ம நிறைவேற்றுவோம். மாற்று கருத்து கிடையாது.
எனது அப்பாவின் திருவுருவ படத்தை திறந்து வைப்பதற்காக வருகை புரிந்த மருத்துவர் சின்னாயா அவர்களுக்கும் கௌரவ தலைவர் அவர்களுக்கும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், மாநில பொறுப்பாளர்கள் மற்றும் அனைவருக்கும், என்னுடைய பாட்டாளி சொந்தங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவை நடத்துவதற்காக மாவட்ட செயலாளர் அரசாங்க அவர்கள் கடுமையாக உழைத்தார். அவருக்கு எனது மிகப்பெரிய நன்றியும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.